ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு கைசிக ஏகாதசி. கைசிக ஏகாதசி விரத பலன் அனுஷ்டிச்சா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நாளைக்கு நடக்க இருக்கிற இந்த கைசிக ஏகாதசி ஒரு விரதம் இருந்ததுன்னா போறோம், பூலோகத்துல சொர்க்க வாழ்வு நிச்சயம், மறுபிறவி கிடையாது. கெண்டகி நதிக்கரையில சால கிராம கற்கள்லாம் கிடைக்கும். அதுல ஸ்நானம் பண்ணின பலன், அதை விட நைமிச்சாரண்ய காட்டில் குளிச்ச பலன், அதை விட கங்கை காசியில குளிச்ச பலன்களை விட இந்த கைசிக ஏகாதசி ஒரு நாளைக்கு விரதம் இருந்தாக்க நமக்கு முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் தொலையும், மறுபிறவி கிடையாது. அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணினா நமக்கு பதினாறு வகையான செல்வங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி பெருமாள் கோயில்ல நெய் தீபம் ஏற்றி வழிபட எல்லாம் வல்ல அந்த ஸ்ரீமன் நாராயணன் நமக்கு அருள் புரிய காட்சி காத்துன்னு இருக்கார். அது எப்போ ஒரு ஒரு வருஷமும் கார்த்திகை மாசம் இந்த வளர்பிற கைசிக ஏகாதசி அனுஷ்டிக்கிறவாளுக்கு பதினாறு வகை செல்வங்கள், புத்திர தோஷம், எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அன்னைக்கு அது விலகிடும். பதினாறு வகையான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த துளசி இலையை கொண்டு பூஜிக்கிறோம் இல்லையா விஷ்ணுவை, அந்த ஒரே ஒரு துளசி தலத்தை போட்டு பூஜிச்சா போறோம், அப்பேற்பட்ட பலன் நமக்கு கிடைக்கும். சாயங்காலம் அந்த பிரதோஷ நேரம்னு சொல்றோம் இல்லையா, நாலரை ஆறு, அந்த பிரதோஷ நேரத்துல இதெல்லாத்தையும் நாம பண்ணினோம்னா, ஒரு துளசி இலைய பறிச்சு நாம ஒரு விஷ்ணுவுக்கு போட்டோம்னா, அவன் பாதத்துல போட்டோம்னா உனக்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்கிறதுங்கிறத நான் சொல்ல தேவையில்லை. இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிச்சாலே அப்போ வருஷத்துக்கு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ஏகாதசி, ஒரு பன்னெண்டு ஏகாதசி நம்மளால இருக்க முடிஞ்சாலே பெருசு. அதெல்லாம் என்னால முடியல அப்படின்னா இந்த கார்த்திகை மாசம் வர இந்த கைசிக ஏகாதசியோட பலன் ஒன்று அனுஷ்டிச்சா போறோம். நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிண்டு அன்னைக்கு முழுக்க வெறும் துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு துளசியை வலம் வந்து துளசிக்கு ஒரு ரெண்டு நெய் தீபத்தை ஏத்தினாக்க அவ யார் யாரால எப்படி எப்படி விரதம் இருக்க முடியுமோ அவ அவ உடல் நிலைக்கு தகுந்தவாறு உப்பு இல்லாமல் இருக்கலாம், ஒரு வேளை பழம் சாப்பிட்டு இருக்கலாம், ஒரு வேளை தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம், அதாவது துளசி தீர்த்தத்தை மட்டும் குளிச்சு குடிச்சிட்டு இருக்கலாம்.
உப்பு இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பழ வகைகள் மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். பெரியவா வீட்டில் யார் யார் பெரியவா இருந்தாலும் இதை அனுஷ்டிக்கிற வழக்கம் உண்டு. அவளோட கூட சேர்ந்து நாமளும் இருந்தோம்னா நமக்கும் அந்த கைசிக ஏகாதசியில என்னென்ன பலன் கிடைக்குமோ அபரிமிதமான பலன், நம்ம பாவங்களையே தொலைக்கிறது. முன் ஜென்மத்துல கிடைச்ச பண்ணின பாவங்கள் தொலையும், பதினாறு வகை செல்வங்கள் கிடைக்கும். கண்டகி நதி காசி கங்கையில குளிக்கிற பலன்களை விட நைமிசாரண்ய காட் அதுல குளிக்கிற பலன்களை விட எண்ணிலடங்கா பலனை புண்ணியத்தை இந்த கைசிக ஏகாதசியில நாம அனுஷ்டிக்கலாம், பலனை பெறலாம். ஒரு முறை வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கைசிக ஏகாதசி, வேற எந்த ஏகாதசிக்கும் இல்லாத மகோன்னதம் இந்த கைசிக ஏகாதசி. கார்த்திகை மாதம் வளர்பிறையில வர க கைசிக ஏகாதசி நாளைக்கு புதன்கிழமை வருது. இதை அனுஷ்டிச்சு பெருமாளை எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை பூஜை பண்ணி வில்வ இது துளசியால் அர்ச்சனை பண்ணி லக்ஷ்மி தேவியை வீட்டுக்கு அழைச்சோன்னா எல்லா கடாட்சமும் நமக்கு மட்டும்தான். இதை நீங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறது இன்னும் அது வேற கண்ணுக்கு தெரியாத இன்னொரு புண்ணியம். ஆக இந்த கைசிக ஏகாதசி புண்ணியத்துக்கு மேலே புண்ணியம் சேர்க்கக்கூடிய பலன் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்க போகிறது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். நாராயணா நாராயணா நாராயணா.